முக்கிய செய்தி. சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி நீதிமன்றத்தில் சரண் அடைவதில் இருந்து விலக்களித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தி. சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி நீதிமன்றத்தில் சரண் அடைவதில் இருந்து விலக்களித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு தடையில்லை என்றும் இடைக்கால நிவாரணமாக தான் சரணடைவதற்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி நீதிமன்றத்தில் சரண் அடைவதில் இருந்து விலக்களித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை வழங்குகிறார் எம்முடைய செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், வணக்கம். இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம். சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து பொன்முடி தண்டனை பெற்ற முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் விழுப்புரம் நீதிமன்றத்தில் சரணடைவதிலிருந்து விலக்களித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி கடந்த 2006 முதல் 11ஆம் ஆண்டு வரை வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடர்ந்த வழக்கில் மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த மாதம் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தும் ஜனவரி 22ஆம் தேதிக்குள் சம்பந்தப்பட்ட விசாரணை நீதிமன்றத்தில் நேரில் சரணடைய வேண்டும் எனவும் உத்தரவிட்டது. இந்த நிலையில் தண்டனையை எதிர்த்தும் தங்கள் சரணடைவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என கோரியும் பொன்முடி மற்றும் விசாலாட்சி ஆகியோர் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீட்டு வழக்கு இன்று நீதிபதிகள் முன்பு விசாரணைக்கு வந்த பொழுது மேல்முறையீட்டு வழக்கில் தற்போது ஏற்கனவே தொடரப்பட்ட அந்த மேல்முறையீட்டு வழக்குகளை எப்பொழுது பட்டியலிட வேண்டும் என்பதோ அப்பொழுதுதான் பட்டியலிட முடியும் எனவும், இடைக்காலமாக தற்பொழுது இவர்களுக்கு சம்பந்தப்பட்ட விசாரணை நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டும் என்ற உத்தரவிலிருந்து விலக்கு அளிப்பதாகவும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவிற்கு ஏதேனும் எந்த தடை உத்தரவும் பிறப்பிக்கவில்லை. இதன் மூலமாக முன்னாள் அமைச்சர் பொன்முடி தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினருக்கான அந்த பதவியில் நீடிக்க முடியாத நிலை தொடர்ந்து நீடிக்கின்றது. மேலும் பொன்முடி மற்றும் அவரது மனைவி ஆகியோர் சரணடைவதற்கு மட்டும் விலக்கு அளிப்பதாகவும் மற்ற விவரங்கள் தொடர்பாக பின்னர் வழக்கு விசாரணையின் போது உத்தரவு பிறப்பிப்பதாகவும் நீதிபதிகள் தெரிவித்து விசாரணையை தள்ளி வைத்துள்ளனர்.